ஹாய், ஹலோ, ஹாய்ஸ், நான் உங்கள் கத்தார் ஹவுஸ் டிரைவர். இப்போ பாவக்காய் டிப்ஸை பற்றி சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. 20 நாள் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். YouTube channel JBIN friend channel share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ பார்க்குறவங்க யாருமே நீங்கள் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை பாவக்காய் டிப்ஸை பற்றி சொல்கிறேன், வார்த்தை கேளுங்க. எப்போ இதை பாவக்காய் வாங்கிட்டு கழுவி இந்த மாதிரி ரெண்டு இதாக கட் பண்ணி பொடிசு பொடிசாக எப்பவும் போல் ஸ்லைஸ் பண்ணி பக்கோடா மாதிரி வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். எப்படி நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டிக்க வேண்டியதுதான். இது 20 நாள் வரையும் கெடாமல் இருக்கும். தேவைக்கு ஏற்ப உப்பு, மிளகா பொடி, மஞ்சள் பொடி, எண்ணெய், கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றிக்கணும். நல்லா இந்த மாதிரி வச்சு பிணைஞ்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்க வேண்டியது. தேவைப்படும் போது கையினால் எடுக்காமல் கரண்டியை வச்சு அப்போக்கப்ப தேவை ஒரு அளவை எடுத்துக்கிட்டு மிச்சத்தை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்க வேண்டியது தான். இதை 25 நாள் வரையும் வச்சு சாப்பிட்லாம். நாங்களாம் ஹவுஸ் டிரைவராக இருக்கிறனால அப்போக்கப்ப செய்ய முடியாதனால இந்த மாதிரி செஞ்சு வச்சு 20 நாள் 25 நாள் வரையும் நாங்கள் இப்போ ஸ்ப்ரே பண்ணி சாப்பிட்ருக்குறோம். இந்த மாதிரி பவுலில் எடுத்து மூடி வச்சுக்க வேண்டியது. எடுத்து வச்சுக்கிட்டு கைப்படாமல் நீங்கள் எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி நான். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம். Okay, thank you guys.